எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த ஜாண்டீர் ஐம்பது ஐம்பது டி இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடிஓ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஏன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் டியூவல் கிளச் இருக்கனால பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா அப்படி உங்களுக்கு ஹூக்கு பட்டு பம்பர் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு டிஎன் இருபத்தி அஞ்சுங்க முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலுங்க. நல்லா உங்களுக்கு ஃபேன்சியான நம்பருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸோ தெளிவாக சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் முடிஞ்சிடுச்சு. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசி டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.